The news lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். அம்பானியினுடைய Jio நிறுவனம் தற்பொழுது அவர்களுடைய ரீசார்ஜ் பிளானுக்கான கட்டணத்தை 12% 25% வரை, 12 to 25% வரை ஒரு மிகப்பெரிய விலையேற்றத்தை செய்ய இருக்கிறார்கள். ஜூலை 3ஆம் தேதியிலிருந்து அது நடைமுறைக்கு வர இருக்கிறது. அதைத் தொடர்ந்து ஏர்டெல், வோடஃபோன் போன்ற நிறுவனங்களும் தங்களுடைய கட்டணத்தை உயர்த்துறதை அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் சோசியல் மீடியாவில் அம்பானியினுடைய மகன் திருமணம் நடந்திருக்கிறது. அந்த மகனுக்காக செலவிட்ட 1000 கோடி ரூபாய் பணத்தை மக்கள் மத்தியில் திரட்டுகிறார்கள். கல்யாணத்தை பணத்துக்கு மொய்யை இங்கே வைடா அப்படின்ற அளவுக்கு ஒரு சோசியல் மீடியா முழுக்க இந்த விஷயத்தை பேசும் பொருளாக ஆகியிருக்கிறத பார்க்க முடியுது. ஜியோவுடைய கட்டணம் உயர்வுக்கும் இன்றைக்கு இதனால் ஏற்படக்கூடிய மக்களுக்கு எந்த வகையிலான பாதிப்பை ஏற்படுத்த போகிறது, இதற்கு பின்னணி இருக்கிற அரசியலை குறித்து நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். கடந்த 2016ஆம் ஆண்டு Jio நிறுவனம் தொடங்கப்பட்டது. நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு 3 மாதம் ஃப்ரீயாக டேட்டாஸ் கொடுத்து ஃப்ரீயாக ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், சிம் மட்டும் வாங்கிடலாம், எல்லாம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்றது தான் அந்த ஜியோவுடைய தொடக்கம் வந்துச்சு. Jio நிறுவனம் தொடங்கப்பட்ட சமயங்களில் ஏறத்தாழ ஒரு 12 இந்த மாதிரியான சிம் கார்டு நிறுவனங்கள் இருந்துச்சு. வோடஃபோன், அதுக்கப்புறம் டாடா டொக்கோமோ, யூனினார், வீடியோகான், இப்படி ஐடியா, இப்படி பல நிறுவனங்கள் அந்த சமயங்களில் இருந்துச்சு. ஜியோவுடைய வருகைக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நிறுவனங்கள்லாம் இன்னைக்கு அழிக்கப்பட்டு ஏர்செல் போன்ற நிறுவனங்கள்லாம் இன்னைக்கு இல்லாமல் போய் இன்றைக்கு 5Gங்கிற டேட்டா வர ஆரம்பித்ததுக்கப்புறம் இன்றைக்கு Jio மற்றும் ஏர்டெல் இந்த இரண்டு நிறுவனங்கள் தான் 5Gயில் இருக்குது. மற்ற சில நிறுவனங்களில் 5G இருந்தாலும் அதெல்லாம் பேரளவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களாக தான் இருக்குது. இப்போது இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மோனோபோலிக்காகி இப்பொழுது Jio நிர்ணயிக்கிற விலைதான் அந்த டெலிகாம் நிறுவனங்களுடைய தொகையாக இருக்கிறது என்கிற நிலையை உருவாக்கியதற்கு பிறகு இந்த Jio நிறுவனம் ஏற்கனவே 2.5 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டணத்தை உயர்த்தியிருந்தார்கள். ஏற்கனவே நம்முடைய பகுதிகளில் நம்ம எப்படி இந்த செல்போன்களை பயன்படுத்தியிருந்தோம் அப்படின்னா, முதல்ல 10 ரூபாய்க்கு டாப் அப்பு, 20 ரூபாய்க்கு டாப் அப்பு, 50 ரூபாய்க்கு டாப் அப்பு இப்படியெல்லாம் இருக்கும். ஒருவேளை எனக்கு ரீசார்ஜ் பண்ணல அப்படின்னா கூட அந்த இன்கமிங் காலாவது வரும். இப்பொழுது அதையெல்லாம் மாற்றப்பட்டு ஜியோவுடைய வருகைக்கு பிறகு மிகப்பெரிய அளவிலான ஒரு மோனோபோலிக்காகி செல்போன் என்பது இன்னைக்கு மாதம் மாதம் ஒரு கட்டணத்தை செலுத்தணும். செல்போன் என்பது எல்லாவற்றுக்கும் இன்றைக்கு எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படையான விஷயமாக மாறி போயிருக்கக்கூடிய இந்த சூழல்ல இன்றைக்கு மொபைல் இல்லாமல், அதாவது ஒரு ஊர்களில் கூட சொல்லுவாங்க, வாயில பல்லு இருக்காதவனு கூட பார்க்கலாம், கையில் செல்லு இருக்காதவனு இன்னைக்கு பார்க்க முடியாது என்கின்ற நிலை உருவாக்கக்கூடிய அளவில் இன்றைக்கு ஒரு ஒரு 100 நாள் வேலைக்கு ஓடக்கூடிய பேங்க் காசாக இருக்கட்டும், வீட்டில் பதிவு பண்ணக்கூடிய சிலிண்டராக இருக்கட்டும், எல்லாவற்றையுமே இன்றைக்கு மொபைலோட தொடர்பு கொள்ளப்பட்டதாக இருக்கும் நிலையில் இன்றைக்கு மக்கள் மத்தியில் மொபைல் ஃபோன் அப்படிங்கிறதும் மொபைல் ஃபோனுடைய பயன்பாடுங்கிறதும் இன்றைக்கு தவிர்க்க முடியாத காலகட்டமாக இன்றைக்கு மாற்றி உருவாக்கப்பட்டக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கு Jio போன்ற நிறுவனங்கள் உருவாக்குவது தான் இன்றைக்கு தொகைங்கிற நிலையில் ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த விலையேற்றம் என்பது சாதாரண மக்கள் மத்தியில் எவ்வளோ பெரிய சுமையாக இது நிற்கும். முதல்ல ரீசார்ஜ் பண்ணுறது போய் இன்றைக்கு குறைந்தபட்ச நிர்ணய டேட்டா, குறைந்தபட்ச கட்டணத்தை நீங்கள் செலுத்தினாதான் இந்த நிறுவனத்தை நீங்கள் செயல்படுத்த முடியும். இதை செயல்படுத்த முடிக்கிற நிலையில் இன்னைக்கு மோனோபோலிக்காய் நிற்கக்கூடிய இடத்துல இருந்து பார்க்குறோம். 155 ரூபாய்க்கு போடப்பட்ட பிளான் இனி 189 ரூபா, 200 ரூபாய்க்கு போடப்பட்ட பிளான் இனிமேல் 249 ரூபா, 239 ரூபாய்க்கு பண்ண இதுவரையும் பயன்படுத்தப்பட்ட 1.5 GB data plan வந்து இனிமேல் 299 ரூபா, 299 ரூபாய்க்கு போடப்பட்ட 2 GB data இனிமேல் 349 ரூபா. இப்படி 84 நாட்கள் பிளானு, அது போல் ஒரு வருஷம் பிளானு, இது எல்லாமே 12% 25% வரைக்கும் இன்றைக்கு விலை பயங்கரமாக உயர்த்தப்பட்டிருக்கிறதுங்கிறத பார்க்குறோம். இது இன்னொரு விஷயம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், இந்த பிளான்ல என்ன ஒரு ஆபத்து இருக்குது, மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம 5G பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கும்போது பார்த்தோன்னா சில பேர் வந்து 1 GBயில் டேட்டா போடுவாங்க, சில பேர் 1.5 GBயில் போடுவாங்க, சில பேர் 2 GBயில் போடுவாங்க. இதெல்லாம் பார்க்குறோம். இனிமேல் 5G பயன்படுத்தக்கூடியவங்க, இந்தியாவில் 5G பயன்படுத்தக்கூடியவங்களில் அதில் 85% பேர் Jio பிளானை பயன்படுத்துகிறவங்களா தான் இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன ஒரு ஆபத்தை இந்த புதிய திட்டம் கொடுத்துருக்கு அப்படின்னா, இனி 5Gயை பயன்படுத்துகிறவங்க குறைந்தது 2 GB data plan இருக்கணும். 2 GB data plan இருந்தால் மட்டும்தான் 5G பயன்படுத்த முடியும். 1 GBயோ 1.5 GBயோ போட்டு பயன்படுத்துகிறவர்களால் இனிமேல் 5Gயை பயன்படுத்த முடியாதுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு லாப வேட்டையை நோக்கி இந்த 5G என்ற ஒரு கான்செப்டை வைத்து ஒரு மிகப்பெரிய லாப வேட்டையும் மிகப்பெரிய ஒரு மோனோபோலிக்கையும் செய்தோடைய விளைவு இன்றைக்கு அவர்கள் மார்க்கெட்டையே தான் நினைக்கிறது தான் விலை என்கின்ற ஒரு மோசமான அளவை நோக்கி இன்னைக்கு போய்கொண்டிருக்கிறத பார்க்குறோங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இதே பொதுத்துறை நிறுவனமான BSNL நிலையை நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே நமக்கு கடந்த காங்கிரஸ் காலத்தில் நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த மத்திய அமைச்சராக ஆ. ராசா அவர்கள் இருக்கும்போது, அதுக்கு முன்பு வரைக்கும் ஒரு டெக்னாலஜி ஆரம்பத்தில் மொபைல் ஃபோன் பயன்படுத்தும் போது 2 ரூபாய்க்கு ஒரு நிமிஷம் ஃபோன் இருந்தது. பிறகு 1 ரூபாயாக மாறுச்சு. அந்த டெக்னாலஜி அந்த அலைவரிசையினுடைய வளர்ச்சி வர வர 10 பைசாக்கு ஒரு நிமிஷம் கால் பேசுகிற அளவுக்கு அந்த டெக்னாலஜி வளர வளர மக்களுக்கு அதை பயன்படுத்துகிற மக்களுக்கு அதோடைய பயன்பாடு போய் சேரணும் என்கிற வகையில் அன்றைக்கு 2G இருந்தது. ஆனால் அந்த ஆ. ராசா தான் இன்றைக்கு அவர் தான் 2G spectrum ராஜா, அவர் ஊழல் செய்து விட்டார் என்று பரப்புரை செய்தவர்கள் அவர்கள் தான் 2Gயை வந்து மோசமாக்கினார்கள், நஷ்டத்தை ஏற்படுத்தினார்கள், பழியை சுமத்தினார்கள். அன்றைக்கு BSNL என்ற நிறுவனம் எந்த அளவிற்கு மக்களுடைய எல்லா பயன்பாட்டுக்கும் உள்ளதாக இருந்ததா நம்ம பார்த்தோம். இன்றைக்கு ஒரு BSNL என்ற மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம், அரசினுடைய நிதியில் மிகப்பெரிய முதலீடில் இயங்கப்பட்ட ஒரு நிறுவனம், இன்றைக்கு இந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் BSNL என்ற நிறுவனம் இருக்கின்ற இடம் கூட தெரியாத அளவிற்கு BSNL என்ற சிம்மெல்லாம் இருக்குதாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுலையும் இன்றைக்கு அந்த கட்டடங்கள்லாம் ஒரு பழுதடைந்த ஒரு நிறுவனமாக ஒரு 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 மிகப்பெரிய பாழடைந்த பங்களாவாக தான் இன்னைக்கு மாறி போய் மக்களுடைய பயன்பாட்டுக்கு அப்பாற்பட்டு போய் நிற்குது. ஸோ இதுலேயே என்ன நம்ம முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்பொழுது ஒரு மக்கள் சேவையாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அது மக்களுடைய பொதுத்துறை அரசு கையிலிருந்து விட்டு இன்னொரு தனியாருக்கு போகும்போது எவ்வளோ பெரிய ஆபத்து இதில் இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியும் இருக்கிறது. இன்னொரு பக்கம் அது அந்த நிறுவனமும் ஒரு மோனோபோலிக்காக போகும்போது அது எப்படி மக்களுக்கு எதிராக போய் நிற்கும் என்பதை தான் இன்றைக்கு அந்த ஜியோ நிறுவனத்தினுடைய இந்த விலையேற்றமும் அவர்கள் தீர்மானிக்கிறதான் விலை என்கின்ற இடத்தை நோக்கி நகர்வதை நாம் பார்க்க முடியுதுங்கிறது ஒரு பக்கம். இதே ஜியோ நிறுவனம் இன்னும் சில மாதங்களில் ஜியோ ஃபினான்ஸ் என்ற ஒரு ஆப்பையும் உருவாக்க இருக்கிறார்கள். அதாவது எப்படின்னா, நம்ம எப்படி ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் பயன்படுத்துகிறோமோ அது போல ஒன்றை ஜியோ ஃபைபர் என்ற பெயரில் ஒன்றை உருவாக்க இருக்கிறாங்க. பணம் பரிவர்த்தனை, ஃபினான்ஸ், மற்ற குடுக்கல் வாங்கல், லோனு, இது எல்லாவற்றையுமே உள்ளடக்கியதாக இன்றைக்கு அந்த ஜியோ ஃபினான்ஸ் நிறுவனமும் உருவாக்க இருக்கிறது. ஸோ பாஜக ஆட்சி வந்தவுடனேயே எப்படி இவர்கள் ஒரு அம்பானி அதானி என்ற சிறு முதலாளிகளுடைய நலனுக்காக எல்லா சட்டத்திட்டங்களையும் மாற்றி வைக்கிறார்கள். இந்த பெருமுதலாளிகளுக்காக தான் இந்த அரசு இயங்குகிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை கூட இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் எதிர்க்கட்சிகள் இந்த அரசு எப்படி ஒரு மோனோபோலிக்காக ஒரு அம்பானி அதானி என்ற இரண்டு நிறுவனங்களுக்கு எப்படி இவர்கள் சேவை செய்தார்கள், பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அம்பானி அதானி என்ற இரண்டு பண முதலாளிகளுடைய வருவாய்ங்கிறது எந்த அளவுக்கு பெருகி இருக்கிறது, உலக கோடீஸ்வரர்களுடைய இடத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு எந்த அளவிற்கு பல மடங்கு இவர்களுடைய வருவாய்ங்கிறது பெருகி இருந்தது என்பதையெல்லாம் பல விஷயங்கள் எதிர்கட்சிகள் பேசினார்கள். மோடியே அதற்கு கவுண்டர் தரக்கூடிய அளவில் இருந்த அளவுக்கு கடந்த தேர்தலில் இருந்தா பார்க்கிறோம். அதற்கு பிறகும் இன்றைக்கு இவ்வளோ பெரிய ஒரு மக்கள் விரோத போக்கை இன்றைக்கு ஜியோவும் தொடங்கி இருக்கிறது. யாரையும் கேள்வி கேட்க முடியாது, எங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது என்ற இடத்தை நோக்கி நகர்கிறது. ஸோ இந்த இடத்துல நமக்கு இன்னொரு விஷயம் குறிப்பாக பார்க்க வேண்டியது என்னன்னா, எப்படி ஒரு BSNL என்ற ஒரு பொதுத்துறை நிறுவனம் அழிக்கப்பட்டது, மக்களுக்கு எதிராக போய் நிற்கிறதோ, இதே பாஜக அரசாங்கம் கடந்த 10 ஆண்டுகளாக பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களை இன்றைக்கு தனியாருக்கு தாரை வார்த்து இருக்கிறார்கள். அது இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானமாக இருக்கட்டும், ரயில்வே துறையாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களை இவர்கள் தனியார் மையத்துக்கு ஊக்கப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள், தனியாருக்கு தாரை வார்த்து கொண்டு இருக்கிறார்கள். தனியாரிடம் இருந்தால்தான் அது மக்கள் சேவையாக இருக்கும், தனியாரிடம் இருந்தால்தான் அது அனைத்து மக்களுக்கும் போய் சேரும், அதுதான் சிறந்து செய்ய முடியும், அரசால் எல்லாமே செய்ய முடியுமா என்று இவர்களை போன்றவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு பொதுத்துறை நிறுவனமாக இருந்தால் மட்டும்தான் அது மக்களுக்கான சேவையானதாக இருக்க முடியும், அனைத்து மக்களுக்கானதாக இருக்க முடியும் என்பதை தான் இந்த விஷயம் காட்டுறதா பார்க்கிறோம். எனவே இந்த பாஜக அரசாங்கம் செய்யக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய சேவையும் அம்பானி அதானியுடைய வளர்ச்சிக்காக தான் மோடியினுடைய ஆட்சி செயல்படுகிறது. தேர்தலுக்கு முன்பே இந்த ஜியோடைய ரீசார்ஜ் நிறுவனுடைய விலை ஏற்றப்படும் என்று சொல்லப்பட்ட நிலையில இன்றைக்கு தேர்தல் முடிந்ததற்கு பிறகு இன்றைக்கு விலையேற்றம் அறிவித்திருக்கிறார்கள். எனவே இது போன்ற ஒரு மோசமான அரசியலை நோக்கியும் மக்களுக்கு எதிரானதை நோக்கியும் இந்த பாஜக அரசு 2 முறை ஆட்சியில் பெற்று மக்கள் மிகப்பெரிய படுதோல்வியை கொடுத்ததற்கு பிறகும் ஒரு தனிப்பெரும்பான்மை இழந்து இன்றைக்கு கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகும் பாஜகவுடைய அரசியல் என்பது ஒரு மோனோபோலிக்காக இருக்கக்கூடிய அந்த அம்பானி அதானிக்கு சேவை செய்யக்கூடியதாக தான் இருக்கிறது என்பதை தான் நாம் இந்த காணொலியின் வாயிலாக நாம் தெரிவித்துக் கொள்வது.